ஊருக்கு நடுவில் இருக்க கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள இவ்வளவு அழகான டூ பிஹெச்கே வீட இவ்வளவு கம்மி ரேட்டுக்கு தராங்களான்னு ஆச்சரியப்படுற மாதிரி அவினாசி பைபாஸ் ரோட்ல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லயே வேலாயுதம்பாளையம் அப்படின்ற ஊர்ல பஞ்சாயத்து ஆபீஸுக்கு பக்கத்திலேயே சுத்திலும் வீடுகள்லாம் இருக்க ஏரியாக்கு நடுவுல எல்லா வசதிகளோட கூடிய maruthamavenue அப்படின்ற பக்கமான கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள தான் இந்த டூ பிஹெச்கே வீடுகள் கட்டி தர்றாங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவோட இருக்கக்கூடிய இந்த மருதம் அவென்யூல நல்ல அகலமான தார் ரோடு, சைட்டுக்குள்ள ஃபுல்லாவே கரண்ட் வசதி, சோலார் தெருவிளக்கு, ஒவ்வொரு சைட்டுக்கும் தனித்தனியா தண்ணி பைப்பு, சைட் ஃபுல்லாவே நிழல் தரும் மரங்கள்லாம் வச்சு செம பக்காவான கேட்டட் கம்யூனிட்டியா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. சைட்ல இருந்து முக்கால் கிலோமீட்டர்லயே bypass road, Sri Annapoorna, Sri Saravana Bhavan, junior Kuppanna மாதிரி ஹோட்டல்ஸ், அப்புறம் சாய்பாபா கோயில் மாதிரி கோயில்கள், ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளேயே பெரிய பெரிய ஸ்கூல்ஸ்னு எல்லா வசதிகளையும் பக்கத்திலேயே இருக்குங்க. சுத்திலும் ஊருக்கு நடுவுல இருக்கனால வீடுகளும் நிறைய இருக்கு சைட்டு பக்கத்திலேயே. இந்த மருதம் அவென்யூக்குள்ள டூ பிஹெச்கே வீடுகள் முப்பத்தி ஏழு லட்ச ரூபாயில இருந்து கட்டி கொடுக்குறாங்க. உங்க பிளானுக்கு ஏத்த மாதிரி பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி எப்படி வேணாலும் மாடிஃபை பண்ணி கட்டி தருவாங்க. மொத்தமே முப்பத்தோரு சைட்ஸ் மட்டும்தான் இருக்கு. இடமா வேணாலும் வாங்கிக்கலாம். ஸ்கிரீனுக்கு நம்பருக்கு கால் பண்ணிட்டு உடனே வந்து விசிட் பண்ணி பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.